இந்த வீடியோ இருக்கையில் நைட்டு 1 மணி பாருங்க. காற்று 1 மணி நேரம் பிடிச்சது, 12 மணிக்கு பிடிச்சது காற்று. இன்னும் மழைக்கானா காற்று தான். பாப்பா 12 மணிக்கு பிடிச்சது நைட்டு. இப்போ மணி 1 பாருங்க. சாமி, தனி காற்று, ஒரு சொட்டு மழை இல்லை. பயமாக இருக்குது, அந்த அளவுக்கு அடிக்குது காற்று. வாழை போட்டவங்கெல்லாம் அவ்வளோதான், தொயினே நிற்காது போங்க, அந்த அளவுக்கு அடிக்குது இன்னைக்கு. சவுண்டு பாருங்க. இந்த மாதிரி யாருக்குது நான் பார்த்தது இல்லைடா சாமி. Hello, good morning. பாருங்க, இப்போ தான் காய் வாங்கிட்டு வந்தோம். பாருங்க, கீரை சூப்பராக இருந்துச்சு. சிறுகீரை, புதினா. காலையில் காய் வாங்கினது சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். தக்காளி பழம், வாழைக்காய், முள்ளங்கி, பருப்பு போட்டாச்சு. பருப்பு வெந்துருச்சு. சாம்பாருக்கு தாளிக்கலாம். கடுகு போட்டேன், பெருங்காயம், கேரட்டு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு. பாருங்க, வெங்காயம் நிறைய போட்டிருக்கிறேன், அப்போ சூப்பராக இருக்குது. வரமிளகாய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கேரட்டுமே உருளைக்கிழங்கு போட்டாச்சு. கத்திரிக்காய் போடல, கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காய் போடல, வேண்டான்ட்டு. உருளைக்கிழங்கு உப்பு, சக்தி சாம்பார் பொடி போட்டப்போ சூப்பராக இருக்குது. இது வேகட்டும், புளி ஊற்றிக்கலாம். முள்ளங்கி போட்டாவே சாம்பார் மணம். காய் வெந்துருச்சு. பருப்பு ஊற்றிக்கலாம். கலவாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அப்புறம் புளி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. புளி ஊற்றிக்கலாம். வேகாதுக்கு முன்னே புளி ஊற்றினா வேகிறதே இல்லை, அதனால் கொஞ்சம் வேக விட்டு தான். குக்கரில் விசில் விடாதீங்க, சூப்பராக இருக்குது சாம்பார். போசியில் வச்சா தான். இதுவே காய் எல்லாம் ஒட்டுக்கா பருப்பு எல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டுறாங்க. அது என்னமோ எனக்கு பிடிக்கிறதில்ல. சூப்பராக இருக்குது வேக வச்சு செஞ்சால் தான். இன்னும் 2 கொதி வரட்டும். அப்படியா சாம்பார் ரெடி. முள்ளங்கி உடங்காட்டி செம மணம் பாருங்க, சூப்பர். வாழைக்காய் கட் பண்ணியாச்சு. வேகையிலேயே உப்பு, மஞ்சத்தூள், வேக விட்டு தாளிச்சிக்கலாம். நெய் வேக வச்சுக்கலாம். வாழைக்காய் வெந்துடுச்சு, தாளிக்கலாம். நெய் ரெடி.
வாழைக்காய் பொரியல் செய்யலாம். பாருங்கள், வேவிச்சு வச்சாச்சு. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா, இந்துப்பு, வெங்காயம் வணங்கிடுச்சு. வாழைக்காய் போட்டுக்கலாம். வீட்டு மிளகுடி நான் மறைச்சி வச்சது குழம்புக்கு போட்டுக்கலாம் கொஞ்சம். தேங்காய் போட்டாச்சு. வாழைக்காய் பொரியல் ரெடி. சிறுகீரை சரி, கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இந்துப்பு, கீரை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, பாருங்கள் ஆவிலேயே வெந்து போயிடும். ரெண்டு கத்த கீரை பாருங்கள் எவ்வளவும் கொஞ்சம் தான் ஆகுது. கீரை கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது பாருங்கள். அப்பளம் போடலாம். வாழைக்காய் வச்சுருந்தேன், ஒரு வாழைக்காய் பாருங்கள் பச்சை மாவுக்கு.
அப்பளம் போட்டு எடுக்கலாம். பஜ்ஜி வேகுது. தேங்காய் போட்டுக்கலாம். கீரை ரெடி. ஹலோ, வாங்க சாப்பாடு ரெடி. பாருங்கள், ஒயிட் ரைஸு, கேரட்டு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி மொத்தம் எத்தனை காயின்னு பாருங்கள். இல்லை கத்திரிக்காய், பாருங்க, சிறுகீரை, வாழைக்காய் பொரியல், ரசம், பாருங்க பருப்புக்கு நெய், மோர், அப்பளம், வாழைக்காய் பஜ்ஜி. வாங்க சாப்பிட்லாம். இதில் எது உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ஒயிட் ரைஸு கொஞ்சமாக வச்சுக்கலாம், காய் வச்சுக்கணும். கீரை, வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், ஒரு பஜ்ஜி, ஒரு அப்பளம். டைனிங் டேபிள்லேயே பிடிக்கல வைக்கிறது. பாரு, பருப்பு, நெய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. எனக்கு போட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். Juice, rose milk, rose milk. நீங்கள் உங்களுக்கு என்ன கொஞ்சோண்டு தான் வச்சுருக்கிறீங்க? ஓ, அம்மா மேல் ஊற்றிக்குவான்னு கம்மியாக கொடுத்துட்டாளா?
இளநீ குடிக்க ஆரம்பிச்சாச்சு. 11 மணி. தங்க வாமா. சரி, நைட்டு மட்டை காற்றுக்கு தள்ளுனது தான் மிச்சம். ஒரு சொட்டு மழை இல்லை. தங்க வாங்க, ஈரமாக இருக்குங்காட்டி விளையாடுற. வாமா, இளநீ குடிச்சிட்டு போயிருங்க தங்க. அச்சுமா நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து இளநீ குடி. அண்ணா அங்கேயே இருக்கட்டும். வா சாமி. 4 இளநீ ஒட்டுனா குடிக்கிற மாதிரி தான் வருவான் வருஷம். அச்சுமா ஓடியா ஓடியா, நீ குடிப்பா சாமி. நீ வாங்க இளநீ. இப்படி தேங்காய் இருந்தால் தான் சூப்பர். அதான் சொன்ன, தேங்காய் போடுறவங்களுக்கு தான் இதனுடைய டேஸ்ட்டு தெரியும். நாம் டெய்லியும் போடுற இளநிக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம். இந்தாம்மா நீ வச்சுக்க, நான் அதை எடுத்து. குளிக்க ஆரம்பிச்சாச்சு பாருங்க. 11:30 குளிச்சிரோன்னு ரெண்டு பேர் தண்ணி மோந்து மோந்து ஊத்துறாரு. சின்ன தம்பியே குளிச்சுக்கிறாரு அம்மா. அச்சுமா குளிச்சிட்டிங்களா? தலைக்கு ஊத்துறீங்க? அழகுடி, ஓட்டு தள்ளு. காசா வேணுமா விடுங்க, போர் தண்ணி விட்டு ஊற்று ஊற்று ஊற்று.
போது ஊத்திக்கங்க. அம்மா கொஞ்சம் தண்ணி
தனியம்மா நீங்கள் போது என்ன ஷாம்பு அது என்ன இதா ரெண்டு நேரம் அடாடா ஏ தம்பி.
நாங்க போதும் மோந்து ஊத்திக்கங்க.
சரி நீங்கள் குளிங்க.
ஊத்திக்கு சாமி மோந்து.
பாரு தம்பி கூட குளிச்சாச்சு பாரு, யாரும் தொடக்கூடாது.
சரி,
ஆ சரி தேய்ச்சிக்க, காலெலாம் தேய் வரிச்சு குட்டி.
நைட்டி நனைஞ்சிருமா?
ஆடா சரி சரி, கீழே காலெலாம் தேய்ங்க, மூஞ்சி கால் தேய்க்கவே இல்லை, தேய்க்கவே இல்லை நீங்கள். ஏட்டேங்க அப்பா பெரியம்மா தான் ஊற்றிக்கிறாங்கப்பா. சூப்பர். தண்ணி ஊற்றியே இருக்க வேண்டியதாக ஒரு மணி நேரம். தண்ணி விட்டு வெளியே வந்துடாதீங்க. நான் அந்த வெயிலுக்கு அப்படித்தான் இருக்குது. அதனால் குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கு சூப்பர் குளியல். பாருங்கள், மதிய சாப்பாடு கம்மங்கூழ் கரைச்சாச்சு. அதுக்கு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மோர் மிளகா இருக்குது. இன்றைக்கி மாங்காய் சூப்பராக இருக்குது. நல்லா சில்லுன்னு கம்மங்கூழ் குடிக்கலாம் வாங்க. வீட்லேயே இருந்தாலும் பசங்க வரட்டுன்னு வெயிட் பண்ணி தான் சாப்பிடுவோம். பாருங்கள். ஓகே வாங்க கம்மங்கூழ் குடிச்சிட்டு போகலாம். பாருங்க, ஐஸ்காரர் வீட்டுக்கே வந்தாங்க, ஐஸ் வாங்கியாச்சு. சூப்பர். கரும்பால். இந்தாம்மா உனக்கு ஐஸு, உனக்கு சாப்பிட்டு கம்மங்கூழ் கரும்பால் சூப்பர்.